ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஏதோ ஒன்றை தொலைத்தது போலே, ஏதோ மீண்டும் பிறந்தது போலே, தாயே என்னை வளர்ப்பது போலே கண்களினோரம்.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே,
பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம்.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே,
பழகி கழித்த தோழர்களே, பறந்துகின்றோம்.
குரங்குகள் போலே மரங்களின் மேலே தாவி திரிந்தோமே, குரங்குகள் போலே மரங்களின் மேலே தாவி திரிந்தோமே.
குயில்களைப் போலே இரவும் பகலும் கூவி திரிந்தோமே, குயில்களைப் போலே இரவும் பகலும் கூவி திரிந்தோமே.
வரவில்லாமல் செலவுகள் செய்து மகிழ்ந்திருந்தோமே, வரவில்லாமல் செலவுகள் செய்து மகிழ்ந்திருந்தோமே.
வாழ்க்கை துன்பம் அறிந்திடாமல் வாழ்ந்து வந்தோமே, நாமே வாழ்ந்து வந்தோமே.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம்.
எந்த ஊரில் எந்த நாட்டில் என்று காண்போமோ, எந்த ஊரில் எந்த நாட்டில் என்று காண்போமோ.
எந்த அழகை எந்த விழியில் கொண்டு செல்வோமோ, எந்த அழகை எந்த விழியில் கொண்டு செல்வோமோ.
இந்த நாளை வந்த நாளில் மறந்து போவோமோ, இந்த நாளை வந்த நாளில் மறந்து போவோமோ.
இல்லம் கண்டு பள்ளி கொண்டு மயங்கி நிற்போமோ, என்றும் மயங்கி நிற்போமோ.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே,
பறந்து செல்கின்றோம்.
சார் சார் நீங்கள் கிட்ட வந்துருங்க சார்.
மேடம் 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 அப்படியே பிடிங்க மேடம். இங்கே பாருங்க மேடம். வாய் ஃப்ரீயாக விடுங்க, வாய் ஃப்ரீயாக விடுங்க. ஓகே மேடம். சார் பிடிங்க சார். சார் சார் ஒரு நிமிஷம்.
கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
Retirement is not goodbye. It is a fond farewell and wishes for a wonderful future ahead. பணி நிறைவு பாராட்டு விழா. எத்துணை அழகான வார்த்தை! தம் பணியை செவ்வனே செய்ததால் அவருக்கு கிடைத்தது மனநிறைவு. அகவை 60 ஆனதால் அரசாங்கத்திலிருந்து கிடைத்தது பணி நிறைவு. இத்தகைய சிறப்புடைய ஒருவருக்கான பாராட்டு விழாவினை நடத்துவதினால் நமக்கு கிடைப்பது உள்ளத்தில் நிறைவு. விடுமுறை என்றும் பாராமல், வேலையை வேலையாக பார்க்காமல், வியர்வை வர உழைத்து உங்களால் முடிந்த அளவிற்கு இந்த பள்ளிக்கு உழைத்த எங்கள் அனைவரின் அன்புக்கு உரியவரான திரு ஜெயக்குமார் சார் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு வரவேற்புரை வழங்க நம் பள்ளி தலைமை ஆசிரியர் திரு பாஸ்கர் சார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
வேற்றுமையின்றி கலந்திடுவோர் நம்மிடையே தேற்றும் ஒழுக்கும் அவர்பால் கண்டு ஆற்றும் பணி மிக பொறுமை கற்று தெளிந்திட அவரை தொடர்வோமாய். இன்று நம் பள்ளியில் இளநிலை உதவியாளர் திரு ஏ. ஜெயக்குமார் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழாவின் வரவேற்புரை. எங்கள் ஒவ்வொருவரின் ஆன்மாவிலும் கலந்து எங்களை இன்று வரை நல்வழியில் வழிகாட்டி ஊக்குவித்து கொண்டிருக்கின்றோம் எங்கள் பேரரசர் தெய்வ திரு ந. கிருஷ்ணசாமி முதலியார் அவர்களின் திருவடி வணங்கி இவ்விழாவிற்கு உங்களை அனைவரையும் வருக வருக இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். சுடர்மிகு சூரியனாய் வீற்றிருக்கும் திரு து. மணிநாதன் பி ஐயா அவர்களையும், கலங்கரை விளக்கமாய் எங்களை வழிநடத்தும் டாக்டர் தா. சிவகுமார் MA அவர்களையும் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் அனைவரையும் இவ்விழாவிற்கு வருக வருக வரவேற்று மகிழ்கின்றேன். மற்றும் நம் கல்லூரி முதல்வர் அவர்களையும் எம் கல்வியின் கடைக்காலாய் இருந்து பணியாற்றி ஓய்வு பெற்ற மேலாண் தலைமையாசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் ஓசான் பள்ளியின் உறுப்பினர் அவர்களையும் மற்றும் பெருமக்களையும் அலுவலக பணியாளர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றேன். மற்றும் அகவாரை தாங்கும் நிலம் போல் பொறுமை பண்பு கொண்டவர் நம்முடைய ஏஜே சார் அவர்கள். எதிலும் பொறுமையே உனக்கான பெருமை என்று அடிக்கடி கூறி என்னை வழி நடத்தியவர். உன் சினத்தை தூண்டி பார்த்து உன் குணத்தை நிரூபிக்க வைக்கும் உலகமே, எனவே பொறுமை மிக கொள் என்று அடிக்கடி என்னை வழிநடத்துவார். இவர் இன்று பணி நிறைவு பெறும் நாளாக அவர் குடும்பத்திலும் உள்பட அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழ எல்லா வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
ஐயா, உன்னில் சிறியவர் நாங்கள், எனினும் வாழ்த்துகிறோம் உன்னை. நன்னலம் பெறவே ஆண்டவன் திருவருளாலே மண்ணில் மகிழ்வுடன் வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துரை வழங்க நம் பள்ளி ஆசிரியர்கள் அவர்களை அழைக்கிறேன்.
தமிழ் உச்சரிப்பில் தனிபாணி, உதவி தலைமை ஆசிரியர் தானே எங்கள் அச்சாணி. இதோ எங்கள் ஜெய்சங்கர் ஐயா.
அன்பிற்குரிய ஏஜே சார் என அழைக்கப்பெறும் ஏ ஜெயக்குமார் அவர்கள் பிஎஸ்சி 2010 முதல் 2024 வரை நம் பள்ளியில் இளநிலை உதவியாளராக பணியாற்றியவர். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்ற பொழுதும் கூட 88 முதல் 24 வரை கிட்டத்தட்ட 36 ஆண்டுகள் நம்முடைய நிர்வாகத்தின் கீழ் பணியாற்றியவர் என்பது முக்கியமான முக்கியமான செய்தி. இன்னாருக்கு நடைபெறுகின்ற பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய சீர்மைமிகு நிர்வாகக்குழு செயலர் அவர்களுக்கும் சிறப்புமிகு நிர்வாகக்குழு தலைவர் அவர்களுக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், அலுவலக பணியாளர்கள், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் மட்டுமல்லாமல் நம் நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் கல்வி நிறுவனங்களை சார்ந்த முதல்வர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், கல்லூரி பேராசிரியர்கள் உட்பட அனைவரையும் வரவேற்று மகிழ்கின்றேன். இன்றைய நிலையில் இந்த விழா நம்முடைய ஏஜே சாருக்கு பணி நிறைவு பாராட்டு விழாவாக நடைபெறுகின்றது. இவருடைய குடும்பத்தினர்கள், உற்றார் உறவினர், நண்பர்கள் மற்றும் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் உட்பட அனைவரையும் வரவேற்று மகிழ்கின்றேன். ஏஜே சார்னு சொல்லும் பொழுது அவருடைய பணிவு தான் நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வரும். பணிவாக இருக்கட்டும், பொறுமையாக இருக்கட்டும், திட்டமிடலாக இருக்கட்டும், ஆழ்கடலின் அமைதியாக இருக்கின்ற அவருடைய குணமாக இருக்கட்டும், இவை அனைத்தும் கலந்த கலவை தான் நம்முடைய ஏஜே சார் என்பது தான் இங்கே செய்தி. இவர்கள் கோபப்பட்டதையே நம்ம பார்த்துருக்க மாட்டோம்.
அத்தகைய அளவிற்கு பொறுமை வாய்ந்தவர். இந்த பொறுமை எங்கேருந்து வந்துச்சுன்னு சொல்லி பார்த்தோம்னா, அவருடைய தந்தைக்கு செய்த சேவை, இறுதி காலத்தில் அவர் அந்த அளவுக்கு செய்த சேவை தான் இந்த பணிவுக்கு காரணமாக அமைந்தது என்பதும், இந்த சேவை மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வு நிர்வாகத்தினரிடமும் காட்டியதன் காரணமாகத்தான் இங்கே பேனர்லேயே இருக்குது உழைப்பு மற்றும் உயர்வு. அவர் செய்த அர்ப்பணிப்புடன் கூடிய உழைப்பு தான் இன்று அவர் அடைந்திருக்கக்கூடிய உயர்வுக்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த 20 ஆண்டுகளில் ரங்கநாதன் சாரை நினைவு கூறுதல் வேண்டும். அதே போல் பன்னீர்செல்வம் சார் அடுத்ததாக பார்த்தோம்னா ஏஜே சார் அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்பாக பணியாற்றியவர் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. புன்முறுவலுடன் தான் இருப்பாரே ஒழிய இவர் கோபப்பட்டதாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பார்த்தது கிடையாதுன்னு சொல்லிட்டு இப்போ இருக்கின்ற ஆசிரியர்களில் 3ல் 1 பங்கு ஆசிரியர்கள் முன்னாள் தலைமை ஆசிரியராகிய மாதவன் சார் பீரியடில் தான் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம். எதுக்கு சொல்ல வரேன்னு சொல்லி பார்த்தோம்னா, இத்தகைய சீரிய பணியாற்றிய அனைவரையும் பெற்றிருக்கக்கூடியது நம்முடைய நிர்வாகம் என்பது முதல் கட்ட செய்தி. இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, பணி ஆணை பெற்றிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களையும் நிர்வாகத்தின் முகமாக முதலிலேயே கண்டு பணி ஆணை பெறுவதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்தவர் ஏஜே சார் என்பது இங்கே முக்கியமான செய்தி. நிர்வாகம் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் இவர்களுக்கு இடையே இணைப்பு பாலமாக செயல்பட்டவர் ஏஜே சார் என்பதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. சிபிஎஸ் என்ற நிலையில் ஜிபிஎஃப் என்ற நிலை இருக்கும் பொழுது சிபிஎஸ் என்ற நிலையில் முதல்ல வந்தது நான். ஆனால் அலுவலக பணியை பொறுத்த வரைக்கும் முதலில் பின்னாடி வந்து முன்னாடியே பணி நிறைவு பெறுகின்றவர் ஏஜே சார் என்பது எங்கள் செய்தி. இவ்விதமாக அனைத்து துறைகளிலும் சிறப்பு பெற்ற ஏஜே சார் இவரிடம் கொஞ்சம் கூடுதல் இணைப்பு எப்போ எனக்கு ஏற்பட்டதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, திருப்பதிற்கான பயணங்கள், திருப்பதிக்கான நடைப்பயணமாக போகும் பொழுது கூட வந்தவங்க எல்லாரும் முன்னே போயிடுவாங்க. ஆனால் நாங்கள் இருவரும் தான் ஒன்றாக இணை பிரியாமல் கடைசியில் நடந்து போவோம் என்ற பொழுதும் கூட முன்னே போனவங்க தரிசனமே முடிச்சுட்டு வந்துடுவாங்க. ஆனால் பின்னாடி போனாலும் கூட இணை பிரியாமல் செல்வோம் என்பது இங்கே நினைவு கூறத்தக்க செயல்பாடு. இந்த நேரத்தில் ரங்கநாதன் சாரை பற்றி சொல்லி ஆகணும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் மீசைக்கார பிரச்சனை கிடையாது, குரல் வளம் பிரச்சனை கிடையாது. கூடல் மற்றும் ஊடலில் கலந்துரையாடலில் முனைவர் பட்டம் பெற்றவர் என்பது அவரை பற்றிய சிறப்பான செய்தி. அலுவலகம் அப்படி தொடர்பான செய்தி. மேலும் ஏஜே சார் அவரை நினைக்கும் பொழுது ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்பதி திருமால் ஞாபகத்துக்கு வருவாங்க.
திருமால் அருளின் காரணமாக. அடுத்ததாக லலிதா ஜுவல்லர்ஸ் நிறுவனர் ஞாபகத்துக்கு வருவார். லலிதா நிறுவனர் அவருடைய புன்முறுவல், அந்த புன்முறுவல் ஏஜே சாரோட தொடர்பு கொண்டு இருக்கும். ஆகவே அடுத்ததாக லலிதா ஜுவல்லர்ஸ் நிறுவனர் சொல்லியிருக்கோம். தெரிந்தோ தெரியாமலோ கூடவே அமித்ஷாவும் வராரு. உள்துறை அமைச்சர் என்ற நிலையில் ஆட்சி அதிகாரத்தை கை கொண்டிருக்கக்கூடிய அமித்ஷாவும் ஏஜே சாரை நினைக்கும் பொழுது நினைவுக்கு வராங்க. ஒட்டுமொத்தமாக அப்படி இப்படி பார்த்தோம்னா திருமாலை பொறுத்த வரைக்கும் அருள் இருக்குது, லலிதா ஜுவல்லர்ஸை பொறுத்த வரைக்கும் புன்முறுவல் இருக்குது, அதே நேரத்தில் செல்வ வளமும் இருக்குது. அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அதிகாரம் இருக்கின்றது. இவ்வாறாக அனைத்து துறைகளையும் அனைத்து குணங்களையும் ஒருங்கே பெற்ற ஏஜே சார் பணி நிறைவு பெற்ற பிறகு எல்லா வளத்தையும் பெற்று நிறைவான வாழ்க்கை வாழ வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
விரிநிறை தாமரை மலர் முகத்துடன் விடருளத் தேனென இனித்து வெளிசூழ் கருமேகம் தரும் குளிர் தென்றலென சிறப்பு செய்திட மிடுக்கிடும் நடையுடன் திரு து மணிநாதன் செயலர் BE ஐயா அவர்களையும் ஒளிரும் புன்னகையுடன் முகமலரும் டாக்டர் திரு சிவகுமார் MA தலைவர் அவர்களையும் சிறப்பு செய்திட மேடைக்கு பெருமையுடன் அழைக்கின்றோம். மிக்க நன்றி. மழை துளி கடல் சேர்ந்து தொட்ட அழகு, ஆசிரியர்கள் உன்னிடத்தில் விடயம் பெற்ற பொலிவு, இனி யாரிடத்தில் என்று கண்கள் சுமக்கும் வினாக்களுடன் சிறப்பு செய்ய ஆசிரியர்கள் உங்கள் முன்னால்.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, ஒரு ஃபோட்டோ. டேய் இப்படி வந்து நில்றா, இப்படி இப்படி வா, இப்படி வாங்கினா தான் நீ எல்லாத்துக்கும் எடுக்க ஈஸியாக இருக்கும். நீ அங்கே போய் நின்னாக்கன்னா அப்படியே இருக்கட்டும். <laughs> ஜெய் அங்கே பாரு, ஜெய் ஜெய் அங்கே பார்க்க சொல்கிறாங்க பாரு.
இன்னும் கற்றுக்கல நீ. அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க.
நிர்வாகக்குழு உறுப்பினர் அவர்கள் திரு துளசி மணி செல்வம் ஐயா அவர்கள் திருவாளர் ஜெயக்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார். அவரை தொடர்ந்து பள்ளியின் பட்டதாரி ஆசிரியை திருமதி ஜி ஷர்மிளா அவர்கள். அவர்களை தொடர்ந்து நம் பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் திருவாளர் டி.கே. மாதவன் ஐயா அவர்கள். அவரை தொடர்ந்து பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு கே பாஸ்கர் அவர்கள். அவரைத் தொடர்ந்து நம் பள்ளியின் முன்னாள் ஓவிய ஆசிரியர் திருவாளர் ஜனார்த்தனன் சார் அவர்கள். அவரைத் தொடர்ந்து நம் பள்ளியின் முதுகலை ஆசிரியர் திருவாளர் என் கலைசெல்வன் அவர்கள். அடுத்ததாக ரொட்டேரியன் உமாசங்கர் அவர்கள். அவரைத் தொடர்ந்து எங்கள் CBSE பள்ளியின் முன்னாள் முதல்வர் மற்றும் விநாயகர் முதலியார் மேல்நிலைப் பள்ளியின் பட்டதாரி ஆசிரியை திருமதி சாதனா ராஜேஸ்வரி அவர்கள். அவர்களை தொடர்ந்து CBSE பள்ளியின் ஆசிரியை திருமதி காந்திமதி அவர்கள். அவரைத் தொடர்ந்து நம் பள்ளியின் முன்னாள் அலுவலக பணியாளர் திருவாளர் விவேக் அவர்கள். அடுத்ததாக திரு ஜெயக்குமார் அவர்களின் இனிய நண்பர் குப்புராம் அவர்கள். அவரைத் தொடர்ந்து அவருடைய திருவாளர் ஜெயக்குமார் அவர்களின் மைத்துனர் திருவாளர் குமார் அவர்கள். அவரைத் தொடர்ந்து நம் பள்ளியின் ஆசிரியை திருமதி தனலட்சுமி அவர்கள். அடுத்ததாக நம் பள்ளியின் பட்டதாரி ஆசிரியர் திருவாளர் ஜெய்சங்கர் அவர்கள்.
அவரை தொடர்ந்து நம் பள்ளியில் பணியாற்றி நம் பள்ளியின் முன்னாள் மாணவர், தற்பொழுது அரசினர் மேல்நிலைப்பள்ளி காட்பாடியில் பணியாற்றி கொண்டிருக்கும் GD Babu, மாவட்டத்தின் பட்டதாரி ஆசிரியர் சங்க செயலர்.
அவர்களைத் தொடர்ந்து நம் பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் திரு ஆர். சந்திரசேகர் அவர்கள் மற்றும் தமிழாசிரியர் திரு பிரம்மானந்தம் அவர்களை அழைக்கின்றோம். அடடா.